முருகனை கும்பிடும் போது இதெல்லாம் நடந்தால் முருகன் அருளுண்டு என்று அர்த்தம். ஒரு பக்தர் தனது வாழ்க்கையில் பல சோதனைகளுக்கு இடையில் இருந்தார். வேலை இல்லாமல், குடும்ப பிரச்சனைகள், உடல்நிலை சீர்கெட்டல் என அனைத்தும் ஒரே நேரத்தில் நிகழ்ந்துவிட்டது. முடிவிலே அவருடைய மனம் அமைதி தேடி பழமையான முருகன் கோவிலுக்குச் சென்றார். அங்கு சாமி மீது முழுமையான நம்பிக்கையோடு நேரத்தில் பூஜை செய்து தீபம் ஏற்றி ஓம் சரவண பவா என மனதிலே பதிந்து விழிப்பாக பிரார்த்தனை செய்தார். அவருடைய கண்களில் தானாகவே கண்ணீர் வரும்போது அவர் உணர்ந்தார், இது எதையோ அர்த்தப்படுத்துகிறது. அந்த தருணத்தில் சில அதிசயமான நிகழ்வுகள் நடந்தன. இது பலருக்கும் முருகன் அருள் என்பதை சொல்லும் அறிகுறிகள். முருகன் அருள் இருப்பதற்கான ஐந்து அறிகுறிகள். கண்ணீர் தானாக வரும். பூஜை செய்யும் போது அல்லது கோவிலில் முருகனை தரிசனம் செய்யும் போது கண்ணீர் வருவது உங்கள் உள்ளத்தில் இருக்கும் துக்கங்கள் புறப்பட்டு அருளின் அனுபவமாக மாறுவதாகும். மயிலின் ஓசை கேட்பது. கோவிலின் அருகே வழக்கமில்லாத நேரத்தில் மயில் அலறும் சத்தம் கேட்கப்படுவது அதற்கும் அருள் உறுதியாக இருக்கிறது என பெருமழைக்காரர்கள் கூறுகின்றனர். பூஜையின் போது மணம் பரவும். அதிகாலை பூஜை செய்யும் போது திடீரென சந்தனத்தின் மணம், குங்குமத்தின் வாசனை பரவினால் அது தெய்வீக உள்நடப்பை குறிக்கிறது. தீபம் சுழன்று எரிதல். தீபம் ஏற்றும் போதே அது சுழன்று எரிகிறதா? அதற்கான விளக்கம், முருகன் உங்களை ஏற்கிறார், உங்கள் வேண்டுதலை உணர்கிறார். மன அமைதி. பக்தியின் முடிவில் மனதிலே ஒரு நிம்மதி, ஒரு அமைதி நிரம்பி வரும். இவ்வாறு உள்ள அமைதி என்பது அருளின் பூரண தாக்கமே. இந்த அறிகுறிகள் நாம் முருகனை மனதார வேண்டியவுடன் அவர் பதிலளிக்கிறார் என்பதற்கு சிறந்த சாட்சிகள். அருள் என்பது வெளியில் தேட வேண்டியதல்ல. உண்மையான பக்தியுடன் கும்பிட்டால் அருள் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் தோன்றும். நீங்கள் எப்போதாவது முருகா என்று நினைத்த போது வேலாகவோ மயிலாகவோ அல்லது ஏதாவது வாகனத்தில் முருகனது உருவமோ பார்த்திருக்கிறீர்களா? கமெண்டில் சொல்லுங்க. ஓம் சரவணபவா. நலமும் அருளும் உண்டாகும். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.